ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி பூரிக்கு எப்பயும் ஒரே மாதிரி நீங்கள் கிரேவி செய்யாமல் இந்த ஒரு பொருளை வச்சு இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா சுட சுட சப்பாத்தியோட இந்த கிரேவியை சர்வ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நம்ம அளவோடு பார்த்து செய்ய முடியும். நல்ல டேஸ்டியான இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்கெல்லாம் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அந்த பொருள் வந்து மீல் மேக்கர் தாங்க. ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை இந்த மாதிரி சுடுதண்ணியில் வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதாவது சின்ன சைஸ், இது பெரிய சைஸில் பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து அரைக்கணுங்க. அதுக்காக கடாயில் ஆயில் விட்டு ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்திருக்கிறேங்க, அதாவது லவங்கம், ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மல்லி. இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வேர்க்கடலை வந்து நான் சேர்த்துறேன். பச்சை வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி, வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு வந்து சாரி ஒரு டீஸ்பூனுக்கு கசகசா சேர்த்துறேங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வறு நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால் மிக்சியில் அதை கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ இதுலேயே நான் தக்காளி சேர்த்த போகிறேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்திக்கலாங்க, ஏன்னா தயிர் விட போகிறோம், அதனால் ஒரு தக்காளி மட்டும் சேர்த்திக்கலாம். இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டையும் சேர்த்திக்கலாங்க. நல்லா அந்த தக்காளி ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் இப்போ அதே மசாலாவோட ஒன்றா சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதை வந்து கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இதையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து புளிப்பில்லாத தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்து அதையும் மிக்சியில் பீட் பண்ணுங்க. அதை நான் காமிக்கிறேன். இந்த கிரேவி வந்து அந்த இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த கிரேவியோட டேஸ்ட்டே அவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு மையம் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ தாளிப்புக்கு பார்க்கலாம் எப்படி தாளிக்கலாங்கிறது. இதுக்காக பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்திட்டு ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேங்க. இதுலேயே கலருக்கும் காரத்துக்கும் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயில் வந்து அந்த கலர் வந்து அந்த மிளகாத்தூளோட கலர் நல்லா இறங்கியிருக்கும், காரமும் இறங்கியிருக்கும், வெங்காயமும் வெந்துருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்திக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த ஆயில்லையே நம்ம போட்ட மிளகாத்தூள் நல்லா கலர் வந்திருக்குது. இப்போ இதுலேயே அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் விட்டு கொஞ்சம் நேரம் கிளறிட்டு இதில் மீல் மேக்கரு வேக வச்ச மீல் மேக்கரை சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்தணும், ஏன்னா அந்த மீல் மேக்கரில் கொஞ்சம் உப்பு வந்து நல்லா இறங்கணுன்னா இதில் இதோடையே ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்திக்கணும். இதுக்கப்புறமா மிக்சி கழுவி ஒரு கிளாஸ் தண்ணியை விட்டுக்கலாம்.
இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக செமி கிரேவியாக இருக்கணும். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு மிக்சி கழுவி அப்படியே விட்டாச்சுங்க. இப்போ மீல் மேக்கருக்கு இதை போட்டு இதுக்கு தகுந்த உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இந்த அளவு உப்பை வந்து சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து தயிர் வந்து நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கையிலேயே பீட்ரு வச்சுருந்தாலும் நீங்கள் அதை நல்லா பீட் பண்ணி தான் விடணும். நல்லா புளிப்பில்லாத தயிராக இருக்கணுங்க. காலையில் நீங்கள் புற போட்ட தயிராக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளி போட்டிருக்கனால ரொம்ப புளிப்பாக ஊற்றினோம்னா ரெண்டுமே வந்து புளிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு தயிரை வந்து கடைஞ்சி இதில் விட்டாச்சு. இது வந்து இன்னும் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிக்க கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். நல்லா நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக வந்துருச்சுங்க. இப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக வ வெளியே வந்துருச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சர்வ் பண்ணிக்கலாங்க. மல்லித்தழை இருந்தால் நீங்கள் தூவிக்கோங்க. அருமையான இந்த கிரேவியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா அந்த மீல் மேக்கரில் உப்பு காரம் எல்லாமே, ஏன்னா நம்ம முதல்லையே போட்டுறோம், அதனால் நல்லா உப்பு காரமெல்லாம் இறங்கி அருமையான டேஸ்ட்டோடு இருக்குங்க. நம்மளுக்கு புரட்டாசிங்கிறதே மெயினாக மறந்துடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அருமையான மீல் மேக்கர் கிரேவி ரெடி. இது வந்து மீல் மேக்கரு, இதோட நீங்கள் பட்டாணி பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்திக்கலாங்க. ரெண்டுமே காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த சின்ன சைஸ் மீல் மேக்கர் தான் உங்களுக்கு வந்து கிரேவிக்கு ரொம்ப நல்லா.